Poongaatru நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். சித்த மருத்துவத்துல நம்ம முதியோர் நலனுக்கு மட்டும் அல்லாமல் சித்த மருத்துவம் எதை பற்றி சொல்லுதுங்கிறத பத்தி பல்வேறு பகுதிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து சித்த மருத்துவத்தில் கூறப்பட்டுள்ள மருந்துகள், அதாவது ஞாபக மறதி, அதே நேரத்துல வந்து ஒரு மென்டல் கிளாரிட்டிக்காக என்னென்ன மருந்துகள் சொல்லப்பட்டிருக்கு சித்த மருத்துவத்துல அப்படின்னு பார்க்க போறோம். இயல்பா ஞாபக மறதி அப்படிங்கிறது ஓவர் the period, அதாவது முன்ன மாதிரி இல்லாம இப்போ நம்ம நிறைய விஷயங்களை வந்து நம்மளுடைய வசதிக்கேற்ப செய்ய ஆரம்பிச்சிருக்கிறதுனால இயல்பாவே எந்த ஒரு பொருள் அதிகமான உபயோகம் இல்லாம போகுதோ அந்த பொருள் வந்து பயனற்று போயிடும். அதே மாதிரிதான் மூளையும் திரும்ப திரும்ப நம்ம வந்து பல்வேறு விஷயங்களை ஞாபகப்படுத்தி தொடர்பு படுத்தி ஒண்ணுக்கொண்ணு அதை வந்து தொடர்பு படுத்தி நம்ம வேலை செய்யும் போது நம்ம மூளைக்குள் இருக்கக்கூடிய அந்த நியூரான்களினுடைய அமைப்பும் சரி அதனுடைய செயலும் சரி ரொம்ப நல்லா வேலை செய்யும். ஆனா இப்போ என்ன பண்றோம், நம்மளுடைய வசதிக்காக ஒரு ஃபோன் எடுத்தாலும் சரி, இல்லை ஒரு நமக்காக போடப்படக்கூடிய ஒரு கணக்குகளாக இருந்தாலும் சரி, அந்த மனக்கணக்கு அப்படின்னு அந்த மனத்தை உபயோகப்படுத்துறது தேவையில்லாத ஒரு விஷயத்துக்கு பண்றமே ஒழிய எதுக்கு செய்யணுமோ அதுக்கு நம்ம பயன்படுத்துறது கிடையாது. இயல்பாவே வந்து நம்ம பார்த்தீங்க அப்படின்னா சித்த மருத்துவம் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி எண்ணெய் முழுக்கு அதை வந்து ரொம்ப மிகவும் மிகவும் வந்து வலியுறுத்துது. ஸோ வாரத்துக்கு இருமுறை எண்ணெய் முழுக்கு செய்யும் போது இயல்பாவே நம்ம வந்து புத்திக்கு ஒரு தெளிவையும் கண்களுக்கு ஒளியையும் உடலுக்கு ஒரு நன்மையையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எண்ணெய் முழுக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த எல்லாருமே ரெகுலரா பயன்படுத்துறதன் மூலமாக அந்த புத்தி கூர்மையானது கிடைக்கும். அப்ப என்னெல்லாம் மேடம் நாங்க எண்ணெய் முழுக்கு செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நார்மலா இயல்பா எந்த விதமான ஒரு நோய் நிலையும் இல்லாம இருக்கும்போது நம்ம எண்ணெய் முழுக்குக்கு நல்லெண்ணெயை பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. அந்த நல்லெண்ணெயில ஒரு மிளகோ அல்லது ஜீரகமோ அல்லது ஒரு வெத்திலையோ போட்டு அதை வந்து லேசாக சூடு பண்ற அளவுக்கு காய்ச்சிட்டு ஆற வச்சுட்டு அதை தேய்ச்சி குளிக்கலாம். அப்படி தேய்ச்சி குளிக்கும் போது சீயக்காய் அல்லது அரப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய உசுலந்தூள் பயன்படுத்தலாம். இந்த எண்ணெய் முழுக்கு ரொம்ப நல்லா இயல்பா இருக்கும். இது வந்து இயல்பா இருக்கக்கூடியவங்களுக்கு. நோய் நிலைகளுக்கு அப்படின்னு வரும்போது அதுக்கு நிறைய வந்து மருத்துவ குணங்கள் உடைய எண்ணெய் முழுக்கள் சொல்லப்பட்டிருக்கு. சுக்கு தைலம், பீனிச தைலம், நொச்சி தைலம், அந்தந்த நோய் நிலைகளுக்கு தகுந்த மாதிரி அதை பயன்படுத்தலாம். அப்ப இதை தாண்டி புத்தி கூர்மைக்கு அப்படிங்கிறத ஞாபக மருதி அதை வந்து சரி பண்றதுக்கு என்ன மருந்துகள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா ரெண்டு மூலிகைகளை சித்த மருத்துவம் இதுல பிரதானமா சொல்லுது. அதுல முதல் மூலிகைகள் எல்லாரும் தெரிஞ்ச ஒன்று வல்லாரை. ஸோ வல்லாரை அந்த கீரையை வந்து முறைப்படி பயன்படுத்தும் போது நமக்கான அந்த புத்தி கூர்மை வந்து அந்த மெமரி அது வந்து ரொம்ப நல்லா இருக்கிறதா வந்து அறிவியல் ஆய்வுகள் கூட சொல்லுது. ஆனால் வல்லாரையினுடைய பயன்பாட்டுல ஒரு சில நேரங்களை நம்ம கவனமா இருக்கணும். ஒருவேளை நோயாளிக்கு ஏதேனும் காக்கை வலிப்பு போன்ற ஒரு பிரச்சனைகள் இருக்கும் பட்சத்துல அவங்க வல்லாரையை வந்து ஒரு சித்த மருத்துவத்தினுடைய ஆலோசனையின் பேர்ல எடுத்துக்கலாம். வல்லாரையை நீங்க சமைச்சு சாப்பிட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா வல்லாரை நெய் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான மூளைக்கு ஒரு உத்வேகம் கொடுக்குற மாதிரி இல்லை மூளையினுடைய செயலை வந்து வலுப்படுத்துற மாதிரி சொல்லப்படக்கூடிய மருந்துகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நெய்யினுடைய ஒரு மீடியமா வந்து நெய்யை பயன்படுத்தி சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த வல்லாரை நெய்யை நீங்க வந்து முறைப்படி பயன்படுத்தலாம். இது இல்லாம பிரம்மி நெய், நீர் பிரம்மின்னு சொல்லக்கூடிய அந்த பிரம்மி நெய், அந்த பிரம்மி நெய்யையும் நீங்க முறைப்படி ஒரு 2.5 ml இருந்து 5 ml காலையில நைட்டு 2 வேளை நீங்க முறைப்படி பயன்படுத்துனீங்க அப்படின்னா இந்த புத்தி கூர்மையானது ரொம்ப நல்லா இருக்கும். இயல்பான காய்கறிகள்ல அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம்னா பொன்னாங்கண்ணிக்கு வந்து நிறைய மருத்துவ குணங்கள் உண்டு. அந்த பொன்னாங்கண்ணியை வந்து நம்ம வந்து நெய்யாகவோ இல்லை பொன்னாங்கண்ணியை ஒரு மிளகு பூண்டு போட்டு வதக்கி அதை வந்து கீரையாவோ உள்ளுக்கு சாப்பிட்டுட்டு வரும்போது இந்த புத்தி தெளிவானது கிடைக்கும். அது வந்து ஒரு காயக்கற்பமா பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி சித்த மருத்துவம் சொல்லுது. ஸோ புத்தி கூர்மையை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயங்களோட சேர்ந்து உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில நீங்க பயன்படுத்துறது, ஒரு ஃபோன் பயன்படுத்தினாலும் அந்த எண்களை மனனம் செஞ்சுக்கோங்க, அந்த எண்களை டைப் பண்ணுங்க. நம்ம வந்து ஒரு அவசரத்துக்குன்னு செய்யும்போது என்னதான் நம்ம மருந்துகள் கொடுத்தாலும் நம்மளுடைய செயல்களும் ஆக்டிவிட்டீஸும் அதுக்கு ரொம்ப முக்கியம். அதை நீங்க மனனம் பண்றது, ஒரு சின்ன சின்ன கணக்குகளை மனனம் செய்து வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் மூளைக்கு நம்ம வேலை கொடுக்கக்கூடிய விஷயங்களை நம்ம தொடர்ந்து பயன்படுத்திட்டு, முக்கியமா முதியோர்கள் அதை ஒரு சின்ன சேலஞ்ச் மாதிரி விளையாட்டு மாதிரி பண்ணிட்டு வரும்போது இயல்பான ஆக்டிவிட்டீஸ் நல்லா இருக்கும். அண்ட் மறதி வந்து கண்டிப்பா படிப்படியாக குறையும். இப்ப நான் வந்து மூலிகைகளுடைய பெயர்கள் மட்டும் இல்லாம மருந்துகளுடைய பெயரையும் சொல்லியிருக்கேன். இது எல்லாமே முறையான மருத்துவனுடைய ஆலோசனைப்படி எடுத்துக்கிறது நல்லது. சித்த மருத்துவத்துல இதெல்லாம் இருக்கு அப்படிங்கிறது தெரியும். மற்றபடி நீங்க வல்லாரை கீரை சமைச்சு சாப்பிட்றதோ, பொன்னாங்கண்ணியை வாரத்துக்கு 2 தடவை எடுத்துக்கிறதோ சுயமா எடுத்துக்கலாம். ஆனா அதை மருந்தா நெய்யா எடுத்துக்கணும் அப்படின்ற பட்சத்துல அதை வந்து முறைப்படி சித்த மருத்துவத்தினுடைய ஆலோசனையை பெற்று சாப்பிடலாம். திரும்ப திரும்ப நான் வலியுறுத்துறது, மருந்துகளாக எடுத்துக்கொள்ளும் போது ஒரு மருத்துவரினுடைய ஆலோசனையின் பேரில் எடுத்துக்கொள்ளுங்க.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.